வெட்ட வெட்ட நான் தழைப்பேன், இறப்பினிலே நான் கண் விழிப்பேன், மரங்களிலே நான் ஏழை, என் பெயர்தான் வாழை என்று வாழை மரத்தை பற்றி ஒரு அழகான கவிதையை மு. மேத்தா அவர்கள் தந்திருப்பார்கள். அந்த மு. மேத்தா எழுதிய ஒரு பாடல் தான். அந்த பாடல் இரட்டைவால் குருவி அப்படிங்கக்கூடிய படத்தில் மோகன் நடிச்சிருப்பார். மோகன், அர்ச்சனா, ராதிகா இவங்கெல்லாம் அந்த பாடல் காட்சிகள் கூட அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம எல்லாருமே கேட்ட பாடல் தான்.
கள்ளூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுதே, துள்ளாமல் துள்ளும் நெஞ்சில் சல்லாபமே, வில்லோடு அம்பு ரெண்டும் கொல்லாமல் கொல்லுதேன், பெண் பாவை கண்கள் என்று பொய் சொல்லுதே, முந்தானை மூடும் ராணி செல்வாக்கிலே, என் காதல் கண்கள் போகும் பல்லாக்கிலே, தேனோடை ஓரமே நீராடும் நேரமே, புல்லாங்குழல் தள்ளாடுதே என் தேவி நீதான் ராஜராஜ சோழன் நான், என்னையாளும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே. மண் மீது சொர்க்கம் வந்து பெண்ணாக ஆனதோ, உல்லாச பூமி எங்கு உண்டானதோ
அப்படிங்கக்கூடிய அந்த வரிகள்.
கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கை தீண்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மீது ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம், இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன், ஒன்றாக மோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன்மழை என் ஆவி நீயே தேவி.